வருகிற மே ஒன்னு அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல Subscriber திருவிழா. வணக்கம், innocent tamizha YouTube channel video பார்த்துட்டு இருப்பீங்க. லாஸ்ட் ஆறு மாசம் வீடியோ வந்திருக்காது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்தடுத்து தொடர்ச்சியான வீடியோ எங்க சேனல் ஃபுல்லா போட்டுட்டு இருக்கோம். அது மட்டும் கிடையாது, இன்னொரு ஆஃபீஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கோம். அந்த எக்ஸ்டெண்ட் பண்ணங்காட்டி சரியா வீடியோ அவுட்புட் கொடுக்க முடியாம இருக்குது. இனி அடுத்த தொடர்ச்சி வீடியோ வந்துட்டே இருக்கு. மறக்காம innocent tamizha YouTube channel like and share support பண்ணுங்க. அது மட்டும் கிடையாது, ஹர்ஷா கார்ஸ் வந்து ஏகப்பட்ட ஆஃபர் போயிட்டு இருக்கு. அந்த வகையில் வருகிற மே ஒன்னு அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல Subscriber திருவிழா. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாமே ஆல் ஓவர் உலகம் முழுக்க இருந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ண அவங்களுக்காக நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ் சார்பாக மே ஒன்னாம் தேதி வரைக்கும் Subscriber திருவிழான்னு வச்சு அந்த அன்னைக்கு நம்ம ஆபீஸ்க்கு யார் யார் நேர்ல விசிட் பண்றாங்களோ அவங்களோட பேர் குழுக்களை போட்டு வந்ததுல ஒரு ஐம்பது பேர் இப்போதைக்கு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அதோட எச்சா தான் நம்ம கொடுப்போம் என்னைக்குமே. அவங்களுக்கு நம்ம குழுக்கிற முறையில என்னென்ன ஆஃபர் இருக்கும் on the spot T V, fridge, washing machine, mixie, grinder, fan ஏகப்பட்ட ஆஃபர் வச்சிருக்கோம். அந்த ஆஃபர்ல கம்பல்சரி நம்ம Subscriber எல்லாம் பண்ணி கொடுப்போம். நம்ம ஹர்ஷா கார்ஸோட சேனல் நீங்க பாத்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சேனல் லைக் அண்ட் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. Innocent Tamizha YouTube channel பார்த்துட்டு இருந்தாலும் மறக்காம ஷேர் அண்ட் லைக் சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.